ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கனிம வளங்களையும் அது தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய இடங்களையும் பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு சமூகவியல் ஏழாவது பாடம் தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படிங்கிற பாடத்தில் தமிழ்நாட்டின் கனிம வளங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. இங்கே நமக்கு முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? பாக்சைட் கொடுத்துருக்காங்க. பாக்சைட் எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சேர்வராயன் குன்றுகள், கோத்தகிரி, உதகமண்டலம், பழனிமலை, கொல்லிமலை. இதில் நமக்கு ஆப்ஷனில் என்ன இருக்குது? சேர்வராயன் மலை முதல்ல கொடுத்துருக்கு, அந்த சேர்வராயன் மலை. அடுத்ததாக ஜிப்சம். ஜிப்சம் எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர். முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த திருச்சிராப்பள்ளி தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இரும்பு. இரும்பு தாது எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள கஞ்சமலையிலையும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கவுதி மற்றும் வேடியப்பன் மலையிலையும் கிடைக்கதா சொல்கிறாங்க. இங்கே சேலம் மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சேலம். அடுத்ததாக சுண்ணாம்புக்கல். சுண்ணாம்புக்கல் எங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், கரூர், மதுரை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், ராமநாதபுரம், சேலம், திருவள்ளூர்லாம் கொடுத்துருக்காங்க. முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய கோயம்புத்தூரை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் மூணு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு நாலு ஒன்று மூணு ஆப்ஷன் ஏ தான் விடை. இது சிலபஸில் எங்கே வரும்னா ஐந்தாவது பகுதி இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த மாதிரி கேட்பாங்க.